بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பேரால் ஓதுகின்றேன்.
الرحمن
அளவற்ற அருளாளன்.
علم القرآن
அல் குர்ஆனை அவன் கற்றுக் கொடுத்தான்.
خلق الإنسان علمه البيان.
அவனே மனிதனை படைத்தான். அவனே அவனுக்கு அவன் பேசும் மொழியின் விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தான்.
الشمس والقمر بحسبان.
சூரியனும் சந்திரனும் அவன் கணக்கின்படி செல்கின்றன.
والنجم والشجر يسجدان.
செடி கொடி மரமும் அவ்விரண்டும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு சிரம் பணிகின்றன.
والسماء رفعها ووضع الميزان.
இன்னும் வானத்தை அதனை அவன் உயர்த்தி தராசை நீதியையும் வைத்தான்.
ألا تطغوا في الميزان.
நீங்கள் தராசில் நிற்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
அன்றியும் நீங்கள் எடையை நீதியுடன் நிறுங்கள், தராசிலே அளவுகளை குறைத்தும் விடாதீர்கள்.
والأرض وضعها للأنام.
மேலும் பூமியை படைப்புகளுக்காக அவனே அதனை அவன் விரித்தும் வைத்தான்.
فيها فاكهة والنخل ذات الأكمام.
அதில் பல வகை கனியும் குலைகள் நிறைந்த பாலைகளையுடைய பேரீச்சை மரங்களும் இருக்கின்றன.
والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان؟
தொலியால் மூடப்பட்ட தானியங்களும் நறுமணமுள்ள செடியும் இருக்கின்றன. ஆகவே மனு ஜின் வர்க்கத்தினராகிய நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
خلق الإنسان من صلصال كالفخار.
சுட்டெடுத்த மட்பாண்டத்தைப் போல் தட்டினால் சப்தமிடும் களிமண்ணால் அவன் முதல் மனிதரை படைத்தான்.
وخلق الجان من مارج من نار.
இன்னும் நெருப்பின் ஜுவாலையினால் அவன் ஜின்னை படைத்தான்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان؟
இரு கீழ்த்திசைகளுக்கும் அவனே இரட்சகன், இரு மேல் திசைகளுக்கும் அவனே இரட்சகன். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان.
இரு கடல்களை அவை இரண்டும் ஒன்றோடொன்று சந்திக்க அவனே விட்டுவிட்டான். ஆயினும் அவை இரண்டுக்கிடையிலே ஒரு தடுப்பிருக்கிறது. அத்தடுப்பானதை அவ்விரண்டும் மீறிவிடாது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே மனு ஜின்களே, நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
يخرج منهما اللؤلؤ والمرجان.
அவ்விரண்டிலிருந்தே முத்தும் பவளமும் வெளிப்படுகின்றது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
وله الجوار المنشآت في البحر كالأعلام.
மலைகளைப் போல உயர்த்தப்பட்ட கடலிலே செல்லுகின்ற கப்பல்கள் அவனுக்கே உரியன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
كل من عليها فان.
பூமியாகிய அதன் மேலுள்ள யாவும் அழிந்து போகக்கூடியது.
ويبقى وجه ربك ذو الجلال والإكرام.
கண்ணியமும் சங்கையும் உடைய உமது இரட்சகனின் சங்கையான முகம் மட்டுமே அழியாது நிலைத்திருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن.
வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளோர் தங்கள் தேவைகளை அவனிடமே கேட்கின்றனர். ஒவ்வொரு நேரமும் அவன் காரியத்திலே செயலாற்றுவதிலேயே இருக்கின்றான்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان؟
மனு ஜின்களாகிய இரு வகுப்பார்களே, நிச்சயமாக நாம் உங்களின் கேள்வி கணக்குகளை கவனிக்க நாடுவோம். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان.
மனு ஜின் கூட்டத்தார்களே, நீங்கள் வானங்கள் மற்றும் பூமியின் ஓரங்களை கடந்து சென்றுவிட நீங்கள் ஆற்றல் பெற்றால் அவ்வாறு கடந்து சென்று விடுங்கள். ஆயினும் மிக பெரும் வல்லமையாளனின் வல்லமையுடைய நன்றி நீங்கள் கடந்து செல்ல முடியாது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران.
மறுமை நாளிலே உங்கள் இருவர் மீது நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது அதனை நீங்கள் தடுத்துக் கொள்ள எவரிலிருந்தும் நீங்கள் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فإذا انشقت السماء فكانت وردة كالدهان.
ஆகவே இறுதி நாள் ஏற்படுவதற்காக வானம் பிளந்து விடுகின்ற போது அது உருகி ஓடுவதிலே எண்ணெயைப் போல சிவந்து ரோஜா நிறமாகி விடுகிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان.
அந்நாளில் மனிதனோ ஜின்னோ தம் பாவத்தை பற்றி வாய்மொழியாக கேட்கப்பட மாட்டார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام. فبأي آلاء ربكما تكذبان؟
குற்றவாளிகள் அவர்களின் முக அடையாளங்களை கொண்டு அறிந்து கொள்ளப்படுவார்கள். பின்னர் முன் நெற்றி முடிகளையும் கால்களையும் கொண்டு பிடித்திழுக்கப்பட்டு நரகத்திலே எறியப்படும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن. فبأي آلاء ربكما تكذبان؟
குற்றவாளிகள் எதனை பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்களோ அத்தகைய நரகம் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும். அதற்கிடையிலே கடினமாக கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கும் இடையிலும் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
ولمن خاف مقام ربه جنتان.
தன் இரட்சகனின் சன்னிதானத்தை பயந்தவருக்கு சுவனபதியிலே இரு சோலைகள் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان؟
இவ்விரண்டு சோலைகளும் அடர்ந்த கிளைகளை உடையவையாகும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டிலும் இரு நீரூற்றுக்கள் உதித்து ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما من كل فاكهة زوجان.
அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனிவர்க்கத்திலும் இரு வகைகள் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان.
அவர்கள் பட்டு விரிப்புகளின் மீது உள்ள பஞ்சனைகளிலே சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உட்பகுதிகள் இஸ்தபரக் எனும் கனத்த பட்டினால் உள்ளவையாக இருக்கும். அவ்விரு சோலைகளில் பழங்கள் பறிக்க நெருங்கி இருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان.
அவற்றின் கீழ் நோக்கிய பார்வைகளை உடைய அழகிய கன்னிகைகளும் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
كأنهن الياقوت والمرجان.
அழகிகளான அவர்கள் ஒளியில் வெண்முத்தையும் பளபளப்பில் பவளத்தையும் போன்று இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
هل جزاء الإحسان إلا الإحسان؟
உலகத்திலே செய்த நன்மைக்கு மறுமையில் நன்மையை தவிர வேறு கூலியிருக்கிறதா?
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
ومن دونهما جنتان.
அவ்விரண்டுமின்றி சுவனபதியில் அவர்களுக்கு வேறு இரு சோலைகளும் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
مدهامتان. فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டும் கரும் பச்சை நிறத்தினால் இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما عينان نضاختان. فبأي آلاء ربكما تكذبان؟
அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரு ஊற்றுக்கள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهما فاكهة ونخل ورمان.
அவ்விரண்டிலும் பற்பல கனியும் பேரீச்சைகளும் மாதுளைகளும் இருக்கிறது.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
فيهن خيرات حسان.
அவைகளில் அழகான முகங்களையுடைய நற்குணமுள்ள கன்னிகைகள் இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
حور مقصورات في الخيام.
அவர்கள் தாம் முத்துக்களில் ஆன கூடாரங்களிலே மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹூர் எனும் கன்னிகைகள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
لم يطمثهن إنس قبلهم ولا جان.
இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
متكئين على رفرف خضر وعبقري حسان.
சுவனவாசிகள் பசுமையான இரத்தின கம்பளங்கள் எனும் அழகிய விரிப்புகள் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளிலே எதனை பொய்யாக்குவீர்கள்?
تبارك اسم ربك ذي الجلال والإكرام.
நபியே, மிக்க கீர்த்தியும் கண்ணியமும் உடைய உமது இரட்சகனின் பெயர் மிக்க பாக்கியமுடையது.